ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜிக்கி பேசுகிறேன். இன்று வந்து திருமங்கலங்கிற ரோட், அந்த ஏரியாவில் உள்ள பாடி ரோட்டில் ஒரு பிரிட்ஜுக்கு கீழே ஒருவர் ஐம்பது ஐம்பத்தி நாலு வயது இருக்கும் ஒருவர் வண்டி ஓட்டி கொண்டு வந்திருக்கிறார். திடீரென்று அவர் மயங்கி கீழே விழுந்து அப்படியே குப்புற விழுந்து விட்டார் போல இருக்கிறது. அங்கே இருந்த மக்கள்லாம் இப்போ சாதாரணமாக ஒரு எதனா ஒருத்தவங்க கீழே விழுந்து அவர் அசைவு கூட இல்லையா, பயப்படுவாங்க. அது மாதிரி அங்கே இருக்கிறவங்க பயந்துருக்காங்க. ஆக்சுவலி அது மனித நேயம் இல்லை. என்ன செய்வது, எல்லாரும் அவரவர்கள் அவர்களை காப்பாற்றி கொள்ளத்தானே நினைப்பார்கள். அது உன் அது இயல்பு தானே. அது போல் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கும் போது அந்த வழியே கூட்டம் நிறைய சேர்ந்து விட்டது. ஆனால் அவர் அப்படியே அசைவு இல்லாமல் இருந்திருக்கிறார். அந்த வழியே வந்து இந்த மதுரவாயல் இன்ஸ்பெக்டர்னு நினைக்கிறேன், அவர் வந்திருக்காரு. என்ன இந்த இடத்துல இவ்வளோ கூட்டமாக இருக்கே அப்படின்னு பார்த்துட்டு உள்ளே போய் பார்த்தா ஒருத்தர் அப்படியே மயங்கி குப்புறவே கிடக்காரு, எந்த அசைவும் இல்லை. ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு. ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணால் ஆம்புலன்ஸு என்ன வர கொஞ்சம் டைம் எடுக்கும், ஒரே டிராஃபிக்காக இருக்குது, நாங்கள் வந்துடுறோன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளே பார்த்தா அவர் அவர் இவர் இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணியிருக்காரு, அவரை திருப்பி போட்டு பார்த்தா மூச்சு இருந்திருக்கு அவருக்கு. ஓ, இவருக்கு உயிர் இருக்குது, இவரை எப்படியாவது காப்பாற்றி ஆகணுமேன்னு அந்த இன்ஸ்பெக்டரு ரோட்டில் போகிற ஒரு டாடா ஏஸ் வண்டியை நிறுத்தி அவர்கிட்ட சொல்ல, அப்பா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுப்பா, பக்கத்தில் இருக்கிற ஆஸ்பத்திரி கொண்டு போகணும். அந்த ப அவங்களும் சரின்னு சொல்லி அங்கே இருக்கிற நின்னவங்களோட ஹெல்ப்போடு அவரை தூக்கி வண்டியில் போட்டு அந்த டாடா ஏஸில் போட்டு இவங்க போ கூட போலீஸ் வருவாங்க இல்லையா, அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணி போலீஸ் வேனில் நீங்கள் சைரனை ஒழிச்சிக்கிட்டு முன்னாடி போங்க, இந்த டாடா ஏஸ் பின்னாடி வரட்டும்னு சொல்லி பிளான் பண்ணி அவர் மட்டும் அந்த அவர் ஏதோ ஒரு பை கொண்டு வந்திருந்தாராம். அந்த பை வண்டியில் கீழே கிடந்ததாம். அந்த பையையும் எடுத்துக்கிட்டு அவர் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டாராம். அது அவரோட படுக்கை பெட்டெல்லாம் அந்த போலீஸ்கார் காரில் இருந்ததா அதை எடுத்து போட்டு அவரை படுக்க வச்சு பெட்டில் உட்காந்துக்கிட்டு இருந்தார். அங்கே பக்கத்துலேயே இந்த டாடா ஏஸில் உட்காந்துருக்காரு. கொண்டு ஆஸ்பத்திரியில் சேர்த்துட்டாங்க. பிறகு பார்த்தா அவர் யார் என்னென்னு அட்ரஸ் தெரில. என்னடா இது இப்படி இருக்குது என்னென்னு யோசிச்சு அவர் டக்குன்னு என்ன பண்ணியிருக்காரு, எங்கே எங்கேயோ பார்த்தா ஒன்றும் இல்லை. டக்குன்னு அவரோட அந்த பேக்குக்குள்ளே ஒரு ஃபோன் இருந்திருக்கு. அந்த ஃபோனை எடுத்து யாருக்கு கடைசியாக பேசியிருக்காரு அப்படின்னு பார்த்தா அவர் இங்கே வெஸ்ட் மாம்பலத்தில் உள்ள யாரோ ஒரு நபர் போல், அங்கே அங்கே இந்த அவரோட வீடு அங்கே இருக்குது போல். அவர் உடனே என்னன்னு பார்த்தா இந்த பையில் என்ன இருக்குது ஏது இருக்குன்னு கொட்டி பார்த்துருக்காரு முன்னாடியே. அதுக்கப்புறம் தான் ஃபோனை பேசியிருக்காரு அவர். பார்த்தா அது ஃபுல்லாகவே வந்து கிட்டத்தட்ட ரெண்டு கோடியே நாற்பத்தி மூணு லட்ச ரூபாய்க்கு உள்ள பொறுமான நகைகள் இருந்திருக்கு, தங்கம். அது கிட்டத்தட்ட ஏதோ ரெண்டு கிலோ ஒரு அந்த மாதிரி ஏதோ நகைகள் மாதிரி தங்கம் இருந்திருக்கு அதில். அவர் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஃபோன் ட்ரை பண்ணியிருக்காரு. பண்ணால் அப்புறம் அது பார்த்தா என்னென்னா, அவர் டி நகரில் உள்ள ஒரு நகை கடைக்கு அவர் அந்த நகையெல்லாம் சப்ளை பண்ண எடுத்துகிட்டு போயிருக்காரு. அவர் செய்கிற இடத்துலேருந்து எடுத்துக்கிட்டு வந்திருக்கார் போல்.
அங்கே சப்ளை பண்ணுறதுக்காக போயிருக்காரு. உடனே அப்புறம் அவங்கள கண்டுபிடிச்சி அப்படி பேசி இப்படி பேசி வர வச்சு அவங்கக்கிட்ட ஒப்படைச்சி அந்த நகையை அவரையும் காப்பாற்றி அந்த நகையையும் இந்த நகை கடைக்காரர்களிடம் ஒப்படைத்து இவ்வளோ பெரிய காரியத்தை ஒரு ஒரு போலீஸ்காரர், அவர் இன்ஸ்பெக்டரா என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல, செய்திருக்கிறார் என்றால் அவருக்கு நம் JK உலகம் சார்பாக அத்தனை பேரும் சல்யூட் அடிப்போம் இல்லையா? அடித்துவிட்டு அதுபோல் எல்லாரும் மனிதா மனிதமான அதாவது ஆம்புலன்ஸ் வரட்டும்னு நிற்காம அதை ஏதோ ஒன்றை பிடிச்சி டக்கு டக்குன்னு அவரை உயிரை காப்பாற்றணும்னு பண்ணார் பார்த்தீங்களா? அதுக்கு தான் இந்த சல்யூட் இல்லையா? இப்படி அதுக்கு ஒரு இன்ஸ்பெக்டரோ போலீஸோ தேவையில்லை, எல்லா மனிதர்களும் இதை செய்யலாம். எல்லாம் ஒரு சிலர் பயப்படுவார்கள், ஏனென்றால் போலீஸ் ஸ்டேஷன் போய் நிற்கணுமே அப்படிங்கிற ஒரு பயம்தான். எல்லோருமே மனித நேயத்துடன் வாழ்வோமே, நன்மை தானே அது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.